நீலிமலை ஏற்றத்திலே, நீலிமலை ஏற்றத்திலே உன்னை நினைக்கையிலே ஏற்றம் தெரியவில்லையே. நீலிமலை ஏற்றத்திலே உன்னை நினைக்கையிலே ஏற்றம் தெரியவில்லையே. சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சாமி சரணம் ஐயப்பா. உன்னை போற்றி வணங்கி புறப்பட்டு வந்தோம் சாமி சரணம் ஐயப்பா. உன்னை போற்றி வணங்கி புறப்பட்டு வந்தோம் சாமி சரணம் ஐயப்பா. அப்பாச்சி மேடு கண்டோம் அங்கு இப்பாச்சி கண்டோம் சாமி. சபரி ஆசிரமம் கண்டோம் அங்கே சபரி பீடமும் கண்டோமே நாம். அப்பாச்சி மேடு கண்டோம் அங்கு இப்பாச்சி கண்டோம் சாமி. சபரி ஆசிரமம் கண்டோம் அங்கே சபரி பீடமும் கண்டோமே நாம். சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சாமி சரணம் ஐயப்பா. சரம் கொத்தி ஆலமரங்கள் வலம் வந்தோம் சபரிமலையில் கண்டோம் சாமி. உடன் சரணம் பொன்னையப்பா என்றோமே, உடன் சரணம் பொன்னையப்பா என்றோமே. சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சாமி சரணம் ஐயப்பா. 18ஆம் படி கண்டோம் படி தொட்டு வணங்கினோம் தேங்காய் உடைத்தோமே ஐயப்பனே. 18ஆம் படி கண்டோம் படி தொட்டு வணங்கினோம் தேங்காய் உடைத்தோமே ஐயப்பனே. அங்கு பாங்கான கோயில் கண்டோமே, அங்கு பாங்கான கோயில் கண்டோமே. சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சாமி சரணம் ஐயப்பா. கற்பண்ண சாமியும் கண்டோமே நாம், வாவரு சாமியும் கண்டோமே நாம். கற்பண்ண சாமியும் கண்டோமே நாம், வாவரு சாமியும் கண்டோமே நாம். உன்பலத்தோடு சென்றோம் அங்கு குரச்சித்தம் பாடி நின்றோம். உன்பலத்தோடு சென்றோம் அங்கு குரச்சித்தம் பாடி நின்றோம். சாமி சரணம் ஐயப்பா, ஐயப்ப சாமி சரணம் ஐயப்பா. காம கட தீபமெல்லாம் அங்கு மகிழ்வுடனே கும்பிட்டோமே. சாமி உந்த நாசி எல்லாம் இந்த பூமியிலே கண்டு கொண்டோ. காம கட தீபமெல்லாம் அங்கு மகிழ்வுடனே கும்பிட்டோமே. சாமி உந்தன் ஆசி எல்லாம் இந்த பூமியிலே கண்டு கொண்டோம். சாமி உந்தன் ஆசி எல்லாம் ஐயப்ப சாமி இந்த பூமியிலே கண்டு கொண்டோம் ஐயப்ப சாமி. சாமி உந்தன் ஆசி எல்லாம் ஐயப்ப சாமி இந்த பூமியிலே கண்டு கொண்டோம் ஐயப்ப சாமி. ஐயப்ப சாமி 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 எங்க ஐயப்ப சாமி எங்க ஐயப்ப சாமி எங்க ஐயப்ப சாமி. சுவாமியே சரணமையப்பா.